தல்லவில் வாருங்கள் Thenali Raman கோவிலுக்கு, நகைச்சுவை பூக்கும் அங்கு வாழ்வின் வீணலுக்கு. விழியில் விளையாடும் குறும்பு தேவதை, வாக்கில் வசீகரம் சிரிப்பை சேர்த்ததை, கதையெல்லாம் கேட்கலாம் காலம் கடந்து, சிந்தனையுடன் சிரிக்கலாம் நாளும் தொடர்ந்து. வாருங்கள் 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 Thenali Raman கோவிலுக்கு, நகைச்சுவை பூக்கும் அங்கு வாழ்வின் வீணை வீணு வீணுக்கு.
விஜயநகர சாம்ராஜ்யத்தை அரசாண்ட புகழ்பெற்ற மாமன்னன் கிருஷ்ணதேவராயரின் அரசவையிலே புகழ்பெற்ற புலவர்கள் விகடகவிகள் குழுவில் இருந்தனர். அவர்களின் புகழ்பெற்ற நகைச்சுவை மன்னன் தெனாலிராமன் என்பவரும் ஒருவர். அரசர்களின் சந்தர்ப்ப சூழ்நிலை புரிந்து கொண்டு சமயோசியமாக நகைச்சுவையாய் பேசுவதில் தெனாலிராமனை மிஞ்ச ஒரு ஆள் இல்லை என்று சொல்லலாம். கிருஷ்ணதேவராயர் 15ஆம் நூற்றாண்டு காலத்தில் அவர் அரசவையில் இடம்பெற்று அரசரையும் மற்றவர்களையும் நகைச்சுவையில் சிரிக்க வைத்த இவர் இன்றும் மக்களிடையே பேச்சு வழக்காலும் நூல்களின் வழியாலும் நம்மை சிரிக்க வைத்து சிந்திக்கவும் வைக்கிறார் எனில் இவரின் புலமையை நாம் என்னவென்று பாராட்டுவது? பிறரை அழ வைப்பதும் அவர் தம் மனதை துன்பத்தில் ஆழ்த்துவது மிகச் சுலபம். ஆனால் தமது பேச்சால் சிரிக்க வைப்பது என்பது மிகவும் கஷ்டம். சிறியவர் முதல் பெரியவர் வரை இன்றும் நம்மால் போற்றப்படும் நிகரகவி மன்னன் தெனாலிராமன் இன்றைய ஆந்திர மாநிலத்தில் கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள காலப்படு என்கின்ற கிராமத்தில் மிகச்சாதாரண ஏழை அந்தணர் குடும்பத்தில் இராமையா லட்சுமி அம்மாள் தம்பதியருக்கு அருந்தவ புதல்வனாக பிறந்தார். அவருக்கு அவரது பெற்றோர்கள் அவர்களின் குடும்ப தெய்வமான தெனாலியில் உள்ள ராமலிங்க சுவாமி அருளாசியோடு ராமலிங்கன் என்ற பெயர் சூட்டினர். ராமலிங்கனின் அதிர்ஷ்டம் அவருக்கு பெயர் சூட்டிய மூன்றாம் நாளே அவருடைய தந்தை காலமானார். அருமை கணவன் இழந்த லட்சுமி அம்மாள் தன் பிறந்த ஊரான தெனாலியில் தன் அண்ணன் வீட்டில் தன் குழந்தை இராமலிங்கத்தோடு வசித்து வந்தார். நற்குணம் கொண்ட அண்ணன் தன் தங்கையையும் மருமகனான ராமலிங்கனையும் நல்லபடியாக பாதுகாத்தார். ராமன் என்ற செல்ல பெயருடன் வளர்ந்தவருக்கு குறும்புத்தனங்களுக்கு அளவே இல்லை. ராமலிங்கத்தின் குறும்பை ரசித்து சிரித்தவர்கள் சிலர். அவரது குறும்பை வெறுப்பாய் பார்த்தவர்கள் பலர். என்றாலும் அவரின் குறும்புத்தனங்கள் குறைந்தபாடில்லை.
நாளாக நாளாக குறும்புகள் அதிகரிக்க அதனால் துயரப்பட்ட மாமன் அவரை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டார். பள்ளியிலும் அவரது குறும்புகள் குறைந்த பாடில்லை. அவர் வளர வளர குறும்புத்தனங்களும் கூடவே வளர்ந்து வந்தன. அவரது செய்கைகளால் ஆசிரியர்கள் அவரை பள்ளியில் இருந்து பலமுறை துரத்திவிட்டு இருக்கின்றனர். தான் பிறரை மகிழ்விக்க தானே சிரிக்க சிரிக்க பேசுகிறேன், இது ஏன் பலருக்கு பிடிக்கவில்லை? குறும்பு செய்வது தவறா என்று ராமன் பலமுறை தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். ராமன் வளர்ந்தார். இளைஞன் ஆனான். திருமணம் செய்து வைத்தால் தனது குறும்புத்தனங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு ஒழுங்காக வேலைக்கு போவார் என்று நினைத்த மாமன் அவருக்கு கமலா என்ற பெண்ணை மணமுடித்து வைத்தார். ஐயோ, திருமணமான சில மாதங்களில் ராமனின் தாய் இறந்து போனார். தாயின் இறப்பு அவர் மனதை மிகவும் வருத்தியது. பெற்ற தாயை இழந்தவன் உலகில் எல்லா சுகத்தையும் இழந்து விடுகிறான் என்பதை உணர்ந்தார். தான் எந்த பணியையும் செய்யாமல் தான் தோன்றித்தனமாய் ஊர் சுற்றி கொண்டு இருக்கையில் அங்கங்கு பணி செய்து குடும்பத்தை காப்பாற்றும் தெய்வமாக இருந்த அவரது தாய் இல்லை. ஆதலால் இனி தனக்காகவும் தன்னை நம்பி வந்தவளுக்காகவும் ஏதாவது தொழில் செய்ய வேண்டிய அவசியம். ஆனால் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று உணர்ந்தார். அப்போது கமலா கர்ப்பமாக இருந்தார். மனைவி மாமனிடம் சொல்லிவிட்டு பக்கத்து கிராமத்துக்கு வேலை தேடி சென்றார் ராமன். நண்பர்களே, தெனாலிராமன் கதை பகுதி 1 முடிவடைந்துள்ளது. அடுத்து பகுதி 2 தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஆதரவு தாருங்கள். வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.